தமிழர்களின் மரபணு தொன்மை தவிர்க்க முடியாத வரலாறு. மனிதர்களோடு மனிதர்களாக இருக்கும் தமிழரின் வரலாற்று தொன்மையை உலகிற்கு உணர்த்தியது மரபணு ஆராய்ச்சி. மரபணு ஆராய்ச்சி வெளிவர வர தமிழர்களின் தொன்மையை உலகமே அறியத் தொடங்கியது. சங்க இலக்கியங்கள் கூறியது போல தமிழர்களே உலகின் தொன்மையானவர்கள் என்பதற்கு சான்றாக விருமாண்டி என்பவரிடம் உள்ள எம் நூற்றி முப்பது மரபணு ஆராய்ச்சி மூலம் முடிவுகள் வெளியிடப்பட்டது. தமிழர்களின் உயர்வான தொன்மை உலகத்திற்கே தெரிய வந்தது. தமிழர்களின் தொன்மை சில ஆண்டுகள் என்று அனைவரும் நினைத்து கொண்டிருந்த நிலையில் சுமார் எழுபதாயிரம் ஆண்டுகள் என அந்த ஆராய்ச்சி முடிவின் மூலம் அறியப்பட்டது. இந்தியாவின் வரலாறு தெற்கிலிருந்து தான் தொடங்கியது என்று நிறுவனமாகியிருக்கின்றது. உலகின் மூத்த குடியாக பன்னாட்டு ஆராய்ச்சியாளர்கள் எங்கள் தமிழர்களை அங்கீகரித்தனர். இவ்வளவு சிறப்பு கொண்ட எங்கள் தமிழரின் தொன்மையை உற்று கவனிக்காமல் அரசியல்வாதிகள் அரசியல் விளையாட்டை விளையாடிக் கொண்டிருப்பது என்பது வேதனைக்குரிய செய்தியாகும்.